வணக்கம் நண்பர்களே, Organic Farm YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம இன்குபேட்டரில் பொரிச்ச கோழி குஞ்சுகளை எப்படி புரூடிங் செட்டப்பில் வளர்க்குறதுன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு காட்டன் அட்டைப்பெட்டி, இது மாதிரி ஒரு அட்டைப்பெட்டியை மூணு அடி நீளம் மூணு அடி அகலம், ஒரு ஒன்று இல்லைன்னா ஒன்றரை அடி உயரத்தில் நம்ம இந்த மாதிரி செட்டப்பில் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருந்தாலையும் இல்லை ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தாலும் நம்ம வச்சுக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு குச்சியோ இல்லை வந்து பிவிசி பைப்போ வச்சு இது மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஒரு டூ பின் டாப்பில் கனெக்ஷன் கொடுத்து இந்த மாதிரியான ஒரு அறுபது வாட்ஸ் பல்பு இல்லை நாற்பது வாட்ஸ் பல்பு உங்கள்கிட்ட எது இருக்கோ அது மாதிரி போட்டு ஒரு ஷேடு போட்டு அலுமினியம் ஷேடு போட்டு வச்சுக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் போட்டுருங்க. நியூஸ் பேப்பர் போட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த நியூஸ் பேப்பரை எடுக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா கோழி குஞ்சுகள் சுத்தமாக இருந்தால் தான் கோழி குஞ்சுக்கு எந்த ஒரு நோயும் நோய் பாதிப்பு ஏற்படாதுங்க. அதே மாதிரி ட்ரிங்கர், இது மாதிரி ட்ரிங்கரையும் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் பிளேட்டில் கூட ஒரு பத்து நாளைக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. இது மாதிரி ட்ரிங்கர் வச்சுட்டிங்கன்னா அந்த ட்ரிங்கர் தண்ணியில் வந்து அசுத்தம் ஆகாதுங்க. கோழி குஞ்சு நல்லா வந்து ஒரு சுத்தமான நீரை எடுத்துக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. பொரிச்ச கோழி குஞ்சு இன்குபேட்டரில் வந்து ஒரு நாலுலேருந்து ஒரு எட்டு மணி நேரம் உள்ளே இருக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து இது மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் பாக்ஸில் ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு நாளைக்கு வந்து சிறு ரவை, இந்த கோதுமை ரவை இருக்கு இல்லைங்களா, அந்த ரவையை ஃபஸ்ட்டு மூணு நாளைக்கு கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மூணு நாள் ஆனதுக்கப்புறம் நாம் ஒரு ஒரு மாதத்துக்கு கம்பெனி ஃபீடு தான் கொடுக்கணுங்க. நாட்டுக்கோழி தீவனம்னு கேட்டால் கடையில் கிடைக்கும். நாட்டு கோழி குஞ்சு தீவனமும் கடையில் கிடைக்குங்க. எஸ்கேஎம்ல எஸ்கேஎம் கம்பெனியில் இருக்கிற தீவனம் வாங்கி போட்டீங்கன்னா நல்லா வளர்ச்சி இருக்குங்க. உங்களுக்கு ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து இது வந்து பாருங்க, இது மூணு வந்து ஒரு ஆறு நாள் குஞ்சுங்க. உங்களுக்கு ஒரு மாசத்துக்குள்ளேயே கோழி குஞ்சோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோவுக்கு மேலே வளர்ந்துருங்க. இறப்பு இருக்காதுங்க. நீங்கள் மற்ற கம்போ இல்லை டைரெக்டாக நம்ம ராகியோ கொடுக்கும்போது என்ன பண்ணோம்னா அது பின்னாடி செரிமானம் ஆகாமல் பின்னாடி அடைச்சி இறந்துருங்க. ஆனால் இது மாதிரி கம்பெனி தீவனம் கொடுக்கும்போது உங்களுக்கு இறப்பு விகிதம் சுத்தமாக இருக்காதுங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு வந்து கோழி குஞ்சு தீவனம் கொடுங்க. அது வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம கம்பு அது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மூணு நாள் இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாளைக்கு வந்து கருப்பட்டி தண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் பொடி கலந்து வச்சிங்கன்னா சளி பிடிக்காதுங்க. இல்லை கொஞ்சம் இன்னும் நல்லா கொஞ்சம் எனக்கு டைம் இருக்குங்க, நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் கோழி குஞ்சியை வளர்ப்பேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி சீரக தண்ணி ஒரு அரை லிட்டர் தண்ணியில் ஒரு இருபது கிராமோ பத்து கிராம் சீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியுமே நீங்கள் கோழி குஞ்சுங்களுக்கு கொடுத்தா ஜீரண சக்தி நல்லா இருக்கும். எந்த கோழி குஞ்சுமே இறக்காதுங்க, நல்லா ஆக்டிவாக இருக்கும். சரிங்களா? இந்த புரூடிங் செட்டப்பை எத்தனை நாளைக்கு நாம புரூடிங் செட்டப்பில் கோழி குஞ்சு வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வெயில் மொத்தம் புரூடிங் செட்டப்பு இருபத்தோரு நாளில் வைக்கலாங்க. இந்த ப்ரூடிங்கை வந்து நீங்கள் ஒரு ரூமுக்குள்ளே தான் அமைக்கணும். ஒரு பத்துக்கு பத்து ரூமோ இல்லை ஷெட்டோ இருந்தால் தான் நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க. இருபத்தோரு நாள் இருக்கணுங்க. இல்லை நீங்கள் முப்பது நாள் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், தப்பு கிடையாதுங்க. வெயில் காலத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஏழு நாட்கள் வந்து நம்ம கம்பல்சரி டே அண்ட் நைட்டு லைட்டை போட்டுக்கணுங்க. மீதி இருக்கிற பதினாலு நாளில் வந்து பகலில் லைட் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா வெயில் காலத்தில் சூடு அதிகமாக இருக்கும், லைட் ஆஃப் பண்ணிடுங்க. நைட்டில் மட்டும் நீங்கள் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு மேலே நீங்கள் லைட்டை போட்டு காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் லைட் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இருபத்தோரு நாள் லைட் இருக்குங்க. குளிர்காலத்தில் வந்து கம்பல்சரி பதினாலு நாள் டே அண்ட் நைட்டு லைட் எரியணுங்க. அதே மாதிரி அந்த கடைசி ஏழு நாள் வந்து நீங்கள் பகலில் லைட் ஆஃப் பண்ணிடுங்க, நைட்டில் மட்டும் லைட்டை போட்டுக்கலாங்க. இதுதான் அந்த செட்டப்பு. இந்த முறையில் நீங்கள் கோழியை வளர்க்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து எத் எந்த வாட்ஸ் லைட் போடலான்னு கேட்குறீங்க. ஒரு முப்பது குஞ்சுகள் இருக்கிறதுக்கு வந்து ஒரு அறுபது வாட்ஸ் பல்ப் போடலாங்க. முப்பதுக்கும் குறைவான குஞ்சுகள் இருந்தால் நாற்பது வாட்ஸ் பல்பே போதுமானதுங்க. அதே மாதிரி நீங்கள் முப்பது நாற்பது குஞ்சுக்கு மேலே போயிடுச்சுன்னா முப்பது குஞ்சு வந்து மூணு அடி நீளம் நாலு அடி அகலத்தில் வைக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வாட்ஸும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணுங்க. நாற்பது குஞ்சுக்கு மேலே போனாவே ரெண்டு பல்ப் போட்டுக்கணும். அதே மாதிரி நீள அகலத்தையும் மாற்றிக்கணும். இதுதான் ஒரு முறையான சிறந்த புரூடிங் அமைப்புங்க. இந்த முறையில் நீங்கள் கோழி குஞ்சை வளர்த்து பாருங்க, ஒரே ஒரு கோழி குஞ்சு கூட இறக்காதுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.